பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
மகளை காதல் திருமணம் செய்து டிப்டாப்பாக வேறு இடத்தில் வேலை செய்து வந்த மருமகனை ஆள் வைத்து தீர்த்து கட்டிய மாமியார், மாமனார் உள்ளிட்ட 8 பேர் கைது. ஒசூரில் கொலை செய்து ஆந்திராவில் தலைமறைவானவர்களை தட்டி தூக்கிய போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பத்தலப்பள்ளி என்னும் இடத்தில் விடுதியை லீசுக்கு எடுத்த 4 நாட்களில் விடுதியின் மேல் தளத்தில் ஆந்திராவை சேர்ந்த ஆசனைய்யா என்கிற இளைஞர் கடந்த 5ஆம் தேதி கழுத்து வயிறு பகுதியில் கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்து கிடந்தார். அட்கோ போலீசார் உடலை கைப்பற்றி கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க துப்பு கிடைக்காமல் திணறி வந்த நிலையில் ஆசனைய்யாவின் மாமியார், மாமனார் மற்றும் கூலிப்படையை ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தில் தட்டி தூக்கியுள்ளது தமிழக தனிப்படை போலீஸ். நடந்தது என்ன? உயிரிழந்த ஆசனைய்யா கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பிரம்பி என்கிற காதலி வீட்டாரின் எதிர்ப்பை மீறி அவரை திருமணம் செய்து கொண்டு 6 மாத கை குழந்தை பர்ஹானா என்கிற பெண் குழந்தை இருப்பதாக கூறப்படுகிறது. ஆசனைய்யாவின் மாமியார் வீட்டார் வசதியானவர்கள் என்கிற நிலையில் ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்த ஆசனைய்யா மனைவியை ஆந்திராவில் உள்ள தனது வீட்டில் விட்டுவிட்டு தொழில் தொடங்க ஓசூர் வந்தபோதும் டிப்டாப்பாக உடையணிந்து சுற்றி வந்ததாலும் தனது மகளுக்கு 2வது திருமணம் செய்து வைக்க எண்ணிய ஆசனைய்யாவின் மாமியார் மாமனார் இருவரும் தனது மருமகனை தீர்த்து கட்ட தனது தங்கை மாதேவி என்கிற வீரம்மாவிடம் கூற அவரது கள்ளக்காதலனான கூலிப்படையை சேர்ந்த ஆந்திரா நந்தியால் மாவட்டம் சீனுவாசலு என்பவரிடம் கூறி கொலையை திட்டமிட்டு சீனிவாசலு தனது கூட்டத்துடன் வந்து பத்தலப்பள்ளியில் வீடு வாடகைக்கு எடுத்து ஆசனைய்யாவை கொலை செய்து காரியத்தை கச்சிதமாக முடித்துவிட்டு ஆந்திரா சென்று தலைமறைவாக சுற்றி வலம் வந்துள்ளனர். இந்த வழக்கில் ஆசனைய்யாவின் மாமியார், மாமனார், சின்ன மாமியார், கூலிப்படையினர் என 8 பேரை கைது செய்து தமிழகம் அழைத்து வந்து சிறையில் அடைத்துள்ளனர்.